தனியார் கல்லூரிகள் உட்பட அனைத்து கல்லூரிகளும் மாணவர்களிடம் வசூலிக்கப்படும் கல்விக் கட்டணம் குறித்த விவரங்களை வெளிப்படையாக இணையதளத்தில் வெளியிடுமாறு உயர்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்னும் 10 நாட்களில் எண்ணப்படவுள்ள நிலையில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு ஆலோசனை நடத்தினார். எதிர்காலத்தில் எப்படி நடந்து கொள்வார், என்னவெல்லாம் செய்ய மாட்டார் என்ற உத்தரவாதம் அளித்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே கடன் தொல்லையால் மகன், மகள் மற்றும் பேர குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்து கொன்றுவிட்டு ஆசிரியர் தம்பதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள அழைப்பிதழில் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்கப்பட்டுள்ளதற்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே தேசிய நெடுஞ்சாலையில் டூவீலர் மீது கார் மோதிய விபத்தில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். அதானியும் அதிமுகவும் 6000 கோடி ரூபாய் நிலக்கரி ஊழல் தொடர்பாக பிரதமர் மோடியின் நடவடிக்கை என்ன என்று விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. இந்தோனேஷியா நாட்டில் நிலக்கரியை டன் ஒன்றுக்கு 2300 ரூபாய் அளவிற்கு மட்டமான தரம் கொண்ட நிலக்கரியை அதானி குழுமம் வாங்கி அதனை 7650 ரூபாய்க்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு விற்றுள்ளது. இதன் மூலம் 6000 கோடி ரூபாய்க்கு அதிகமாக ஊழல் நடைபெற்றுள்ளது. இதில் அதானி குழுமத்திற்கும் அதிமுக ஆட்சியாளருக்கும் மிகப்பெரிய பங்கு உள்ளது என்பதை இங்கிலாந்து நாட்டு ஏடு ஆதாரப்பூர்வமாக செய்திகளை வெளியிட்டுள்ளது. இந்த ஊழல் மோசடி குறித்து உரிய விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களை தண்டிக்க வைப்பதன் மூலம் மோடி ஊழலுக்கு எதிரானவர் என்பதை நாட்டு மக்களுக்கு நிரூபிக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி கேட்டுக்கொண்டுள்ளது. நியாய விலை கடைகளில் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் பிரதி மாதம் வழங்க வேண்டிய அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதில் கால தாமதம் ஆகிறது என்றும் பொருட்களின் அளவும் தரமும் குறைவாக இருப்பதாகவும் பொதுமக்கள் குறை கூறுகின்றனர். இது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. குறிப்பாக பருப்பு மற்றும் ஆயில் தட்டுப்பாடு அவ்வப்போது உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தமிழக அரசு நியாய விலை கடைகளின் மூலம் வழங்கும் பொருட்கள் அனைத்தும் தட்டுப்பாடின்றி இருப்பில் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நியாய விலை கடைகளில் பணிபுரியும் பணியாளர்களின் கோரிக்கைகளும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார்.
கர்நாடக மாநிலத்தில் பாலியல் வழக்கில் சிக்கியுள்ள பிரஜ்வல் ரேவண்ணா உடனடியாக நாடு திரும்பி வழக்கை எதிர்கொள்ள வேண்டும் என்று முன்னாள் பிரதமரும் அவரது தாத்தாவுமான HD Deve Gowda எச்சரிக்கை விடுத்துள்ளார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழும் மனைவியிடம் தகராறு செய்ததாக முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸை போலீசார் கைது செய்துள்ளனர். கருத்து வேறுபாடு காரணமாக ராஜேஷ் தாஸிடம் இருந்து விலகி பீலா தனியாக வசித்து வருகிறார். அவர் சட்ட ரீதியாக விவாகரத்து பெறவும் முயற்சி செய்து வருகிறார். பிரிந்து இருக்கும் மனைவி பீலாவின் வீட்டிற்கு ராஜேஷ் தாஸ் 10 நபர்களுடன் சென்று அத்துமீறி நுழைந்து தகராறு செய்துள்ளார். காவலாளியையும் மிரட்டியுள்ளார். இதுகுறித்து பீலா அளித்த புகாரில் கேளம்பாக்கம் போலீசார் ராஜேஷ் தாஸ் மீது வழக்கு பதிவு செய்த நிலையில் அவர் இன்று கைது செய்யப்பட்டார். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து 53,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தொடர்ந்து 2 நாட்களாக தங்கம் விலை குறைந்ததால் பலரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நேற்று சவரனுக்கு 880 ரூபாய் குறைந்த நிலையில் இன்று 800 ரூபாய் குறைந்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் 1 கிராம் ஆபரண தங்கம் 100 ரூபாய் சரிந்து 6,650 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 1 கிராம் வெள்ளியின் விலை 96 ரூபாய் 50 காசுகளுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதன்படி 1 கிலோ வெள்ளி 96,500 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. மதசார்பற்ற ஜனதா தள MP Prajwal ரேவண்ணாவின் கடவுச்சீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கடிதம் எழுதியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் சுல்தான்பூர் மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் முன்னாள் மத்திய அமைச்சரும் தங்களது சித்தியுமான மேனகா காந்திக்கு எதிராக காங்கிரஸ் MP ராகுல் காந்தி, கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி ஆகியோர் பிரச்சாரம் மேற்கொள்ளவில்லை. மற்றொரு புறம் பாஜக தரப்பில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தவிர முக்கிய தலைவர்கள் யாரும் மேனகாவுக்கு ஆதரவாகவும் பிரச்சாரத்தில் ஈடுபடவில்லை. வாக்குப்பதிவு விவரம் அடங்கிய படிவம் 17Cயை பொதுவெளியில் வெளியிடுவது தீங்குக்கு வழிவகுக்கும் என்று உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள 80 மக்களவை தொகுதிகளிலும் மோடி உட்பட அனைத்து பாஜக தலைவர்களும் தோற்பார்கள் என்று சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களும் பாஜகவின் NDA கூட்டணியை 400 தொகுதிகளில் தோற்கச் செய்வார்கள். மீதமுள்ள 143 தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெறுவது கடினம்தான் என்றும் அவர் பேசியுள்ளார். சுவாதி மாலிவால் தாக்கப்பட்ட வழக்கு தொடர்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் பெற்றோரிடம் டெல்லி காவல்துறையினர் விசாரணை நடத்தவுள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த விவகாரத்தில் என்னுடைய வயதான பெற்றோரை துன்புறுத்த வேண்டாம் என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு எக்ஸ் தளத்தில் வீடியோ வெளியிட்டு தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் தென்காசி, மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி அளித்துள்ளது.